இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிங்க. குழந்தைங்க எல்லாம் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி கேட்டுங்க. சூடான சுவையான சிக்கன் பிரியாணி இன்றைக்கி செஞ்சுருக்கோம். எப்படி செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டாகவும் இருந்தது, ருசியாகவும் இருந்தது. எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாங்க. 1 கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு நம்ம முன்னாடியே காரம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கலந்து வச்சோம்னா ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரம் இருந்தால் நல்லா காரம் உப்பு பிடிக்குங்க. இல்லைன்னா 1 மணி நேரமாவது ஊறி இருக்கணும். அப்போ நம்மளுக்கு காரம் உப்பு நல்லா பிடிச்சிருக்கு. பாருங்கள், 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. அடுத்து மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். தயிர் இந்த குழிக்கரண்டியில் 1 கரண்டி சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நான் கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்ந்து எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். இதோடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா எல்லாமே கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஊறட்டுங்க. 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் ஊறட்டும். இது நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். 1 மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் 1 மணி நேரம் ஊற வைக்கிறேன். 2 மணி நேரம் ஊற வச்சா நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டு. பாருங்கள், அரிசி உங்களுக்கு பாஸ்மதி அரிசி வேணாலும் ஊற வச்சுக்கலாம், ஜீரக சம்பா வேணாலும் ஊற வச்சுக்கலாம். நான் ஜீரக சம்பா தான் எடுத்துருக்கேங்க. இது 2.5 டம்ளர் எடுத்துக்கிற அரிசி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் எடுத்துக்கிறேங்க. இந்த அரிசி தலை தட்டாமல் நான் 2.5 டம்ளர் எடுத்துக்கிறேங்க. 2 டம்ளர் போட்டாச்சு. அடுத்து அரை டம்ளர் போட்டுக்கிறேன் பாருங்கள். இது நம்ம தாளித்து விடும் போது கழுவி கழுவி வச்சா போதும். அதுக்கு முன்னாடியே ரொம்ப நேரம் ஊறுச்சுன்னா அரிசி உடஞ்சி போயிடும். அதனால் நம்ம அடுப்பில் தாளிக்கும் போது கழுவிட்டு ஒரு தடவை வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். 2 கைப்பிடி அளவு புதினா, 1 கைப்பிடி அளவு மல்லித்தழை, இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. நான் பெரிய பிரியாணி செய்கிற பாத்திரம் தான் வச்சுருக்கேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் நெய்யாட்டம் ஊற்றிக்கிறேன். நெய் வேண்டாம்னா விட்டுடலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றியாச்சுங்க. பாருங்கள், பிரியாணி சாமானெல்லாம் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, நட்சத்திரப்பூ இதெல்லாம் போட்டாச்சு. நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையே தான் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பிரியாணி சாமானமெல்லாம் பார்த்து போடணும், ரொம்ப அதிகமாக போட்டுட்டா கச்சாப்பில் இருக்கும். அதனால் நம்ம பார்த்து அளவாக போட்டுக்கணும். நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் போடணும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேன். சேர்த்தி அது நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
நல்லா வணங்குட்டுங்க. நல்லா பச்சை வாசம் போகணும். அப்போ தான் நம்மளுக்கு இஞ்சி பூண்டு நல்லாயிருக்கும், இந்த வாசம் நல்லாயிருக்கும். எல்லாமே வணங்கினதுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் தான் போடணும். வெங்காயம் இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சு. அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி நல்லா வணங்கி வரட்டும். தக்காளி முழுமையாக நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு நல்லா வணங்கட்டும். நல்லா பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போனால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு அதையும் கிளறி விட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 3 ஸ்பூன் போட்டு அதையும் கிளறி விட்டுக்கிறேன். நல்லா எண்ணெய் தனி பிரிஞ்சு வரட்டும். ஒவ்வொன்றும் தனித்தனியாக வணக்கிக்கிட்டோம். 2 பச்சை மிளகாய் சேர்த்தியாச்சு. அதையும் சேர்த்து கலந்து விட்டியாச்சு. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தான் தக்காளியெல்லாம் போட்டால் தக்காளி நல்லா வணங்கணும். எல்லா பொருளும் வணங்கினதுக்கப்புறம் தான் எல்லாமே சேர்த்தியாச்சு. அடுத்து நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்திக்கலாம். அந்த மசாலா ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா சேர்ந்து ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், கரம் மசாலா தான் சேர்த்திக்கிறேன். கரம் மசாலா 3 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி அதுவும் கலந்து விட்டுக்கிறேன். அடுத்து நான் இந்த பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் தயிர் சேர்த்திக்கிறேன். 10 ரூபா பாக்கெட் தயிர் தான் இது. ஒரு பாக்கெட் சேர்த்திக்கிறேன். இந்த ஒரு பாக்கெட் எனக்கு கணக்காக இருக்குது. அதை சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சிக்கன்லேயே தண்ணி விடும், அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருக்கலாம். பாருங்கள், நான் அரிசியை அப்போவே கழுவி வச்சுட்டேன். அடுப்பில் பாத்திரம் வைக்கும் போதே தாளிக்கும் போதே நான் அரிசி கழுவி தனியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு இப்போ 20 நிமிஷம் ஊறினா அரிசி கணக்காக இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. 2.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் 4 டம்ளர் தண்ணி தான் ஊற்ற போகிறேன். இன்னும் அரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறதில்ல. தம்லேயே அப்படியே வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு கிளறு கிளறிக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் கொதி வந்ததுன்னா நல்லாயிருக்கும். நல்லா அந்த வாசமெல்லாம் பட்டை கிராம்பு வாசமெல்லாம் தண்ணியில் இறங்கும், நல்லாயிருக்கும். 15 நிமிஷம் அல்லது 20 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். சிம்லேயே வச்சு கொதிக்க வைக்கணும். அடுத்து அரிசி சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா முழுமையாக வடிச்சிட்டு நம்ம அரிசியை சேர்த்திக்கலாம். பாருங்கள், முழுமையாக வடித்தாச்சு. அடுத்து அரிசி சேர்த்தி மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் அடுப்பு கம்மியாகவே வச்சுக்கலாம். லெமன் பாருங்கள், இந்த ஒரு லெமன் நான் சேர்த்திக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு லெமனை நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்து அதுவும் கிளறி விட்டுக்கிறேன். ஒரு கிளறு, ரொம்ப கிளற வேண்டாம், ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சிடலாம். சாப்பாடு வேகட்டும். அடுப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். ரொம்ப சிம்லேயும் இல்லாமல் ரொம்ப வேகமாகவும் இல்லை, நடுவில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இடையில ஒரு டைம் எடுத்து கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கணும், அதனால் நம்ம போட்டு கிளறி, அடி பிடிக்காமல் இருக்கணும்னா சிம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கலாம்.
ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். சாப்பாடும் பாதி வேக்காடு வெந்துருச்சு. இன்னும் காவாசி வெந்தால் போதும். தம் போட்டுக்கலாம். இலையை எடுத்து வச்சு மூடி வச்சு அப்படியே தம் போட்டுக்கலாம். அடுப்பு ரொம்ப குறைச்சி வச்சுக்கலாம், சிம்மில் வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு நல்லா சாப்பாடு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஓரத்துலேருந்து கிளறிக்கலாம். ஓரத்துலேருந்து கிளறினா தான் சாப்பாடு நம்மளுக்கு உடையாமல் இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வருது பாருங்கள் சாதம். சூடான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓரங்களில் எடுத்து விட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக நம்மளுக்கு சாதம் கிடச்சிருக்குது பாருங்கள். எப்படி கிளறி விட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி ஓரத்தில் இருந்து கிளறினீங்கன்னா தான் உங்களுக்கு உடையாமல் வரும் இந்த சாதம். சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. போட்டு நீ சாப்பிட வேண்டியதாக, பரிமாற வேண்டியதாக. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீ பிரியாணி பரிமாறிக்கலாங்க, பரிமாறி சாப்பிட்லாம். பிரியாணி சுவையாகவும் இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. எல்லோரும் எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு நாங்கள் மீனும் பொரிச்சிருந்தோம். அடுத்து தயிர் வச்சு பிரியாணி போட்டு சாப்பிட்லாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் பிரியாணி சாப்பிட்லாம் வாங்க.